சிட்டி தரபாட். குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு ரெண்டு வார காலமா வந்து namtamilar கட்சிக்கும் TVK கட்சிக்கும் வந்துட்டு இருந்த இந்த வார் வந்து ரொம்ப முத்தி போயிட்டே இருக்கு. அதாவது இவங்களும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, அவங்களும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிவியரா போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. இதுல வந்துட்டு முக்கியமா யார் பக்கம் தப்பு யார் பக்கம் நியாயம்னு சொல்றது நம்ம சொல்லவே முடியாது. ஆனா யாரு பக்கம் வந்துட்டு தரக்குறைவான விமர்சனங்கள் அதிகமா இருக்கு அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்துட்டு விஜய் சார் கட்சியில வந்துட்டு சில பேர் வந்துட்டு இதுல வந்துட்டு ட்ரெண்ட் பண்றதும் ட்ரோல் பண்றதும் இல்ல பேசுறதும் வந்துட்டு இந்த அடிமட்ட தொண்டர்கள், அடிமட்ட ரசிகர்கள் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்க சொல்ற மாதிரியே அவங்களுக்கு அரசியல் தெரியாது, அரசியலோட நாகரிகம் தெரியாது. இனிமேதான் அவங்க கத்துக்கணும், கத்துக்கிட்டீங்க. ஆனா namtamilar கட்சியை சேர்ந்தவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் தெளிவான அரசியல் தெரியும் இல்லையா? இதுல கடைக்கோடி தொண்டனுக்கே தெரியும்னும் போது அப்ப நீ வந்துட்டு முதல் கட்ட ஒரு பொறுப்பாளர்கள் எப்படி பேசணும்? கண்ணியமான விமர்சனம் தேவையா இல்லையா? கண்ணியமான வார்த்தைகள் தேவையா இல்லையா? இந்த மாதிரி ஒரு தரக்குறைவான விமர்சனங்களை வந்துட்டு எந்த தற்குறியும் வைக்க மாட்டாங்க. டிஎம்கே காரங்களே விஜய் சார் மேல இந்த அளவுக்கு விமர்சனங்களையும் இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைக்கல இன்னும் யாரும். கலாய்க்கிறாங்க, திட்டுறாங்க, நார்மலா அவங்க அந்த ஆவேசம் இல்லாம இவருக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை எடுத்துட்டு போறாங்க. ஆனா namtamilar கட்சியிலிருந்து வர்ற விமர்சனங்கள் அது நம்ம காதாலேயே கேட்க முடியல. இப்படி ஒரு இவ்வளோ உயரத்துல இருக்கிற ஒரு மனுஷன் அரசியலுக்கு புதுசா இருந்தாலுமே கூட, ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு உச்சத்தை தொட்ட நடிகர், ஒரு உச்சத்தை தொட்டு உச்சத்துல இருந்த நடிகர், இருக்கிற நடிகர் இன்னைக்கு வரைக்கும் அவரை இந்த அளவுக்கு கேவலமா வந்துட்டு வசைப்பாடுறது, மண்ணை வாரி தூவுறதுன்றது வந்துட்டு ஒரு நாகரிகமற்ற செயல், நியாயமே இல்லாதது. இந்த மாதிரி ஒரு செயலை தான் namtamilar கட்சியில இருக்கிற இந்த அரைமுருகன் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு. சாரி, அவர் பேரு துரைமுருகன். அவர் வந்து அரைவேக்காட்டுத்தனமா பேசுறதுனால அவரை வந்துட்டு நம்ம அரைமுருகன் அப்படின்னு சொல்றோம். எதுக்காக அப்படின்னா, namtamilar கட்சியில இவங்க சொல்றது வந்துட்டு எங்க கட்சியில இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்க கூட நம்ம நாங்க அரசியல் பயிற்றுவித்திருக்கிறோம், அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற நீங்க ஒரு ஆப்போசிட்ல ஒரு மாற்று கருத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அவங்க மேல வைக்கிற விமர்சனம் எவ்வளவு கண்ணியமா இருக்கணும், எந்த அளவுக்கு வந்துட்டு நீங்க நாகரிகமா செயல்படணும். இதை விட்டுட்டு நாங்களா தமிழர்கள் நாங்களா தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நீங்க மட்டும் தான் தமிழரா, மற்றவர்கள் தமிழர் கிடையாதா? அப்போ மற்றவர்கள் எல்லாரும் தமிழர் நிரூபிக்கணும்னா உங்க லேப்ல வந்துட்டு அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணிட்டு போகணுமா? இந்த துரைமுருகன்றவனை வந்துட்டு இந்த டிஎம்கேல இருக்கிறவங்க மற்றவங்க எல்லாம் எப்படி கூப்பிடுவாங்கன்னா மாமா பையன் கூப்பிடுவாங்க. அது நியாயமான வார்த்தையா, நாகரிகமான வார்த்தையா? எப்படி உன்னை மாமா பையன் சொல்றது நாகரிகமான வார்த்தை இல்லையோ, அது மாதிரி நீ இன்னைக்கு சேனல் சேனலா போயிட்டு ஒப்பாரி வச்சுன்னு இருக்கிற பாரு, அந்த ஒப்பாரியும் நாகரிகமற்றது தான்.
இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிப்போச்சுன்னா, இது வரைக்கும் இதே துரைமுருகன் என்ன செஞ்சுட்டு இருந்தாருன்னா, விஜய் எங்க அண்ணன், விஜயை நாங்க தூக்கி கொண்டாடுறோம், விஜய் தமிழன், விஜயை வந்துட்டு தமிழனுக்கான பிராண்ட் அம்பாசிடரா நாங்க மாத்த போறோன்ற வரைக்கும் இவங்க தான் அவரை ப்ரொமோட் பண்ணாங்க. இவங்களே ப்ரொமோட் பண்ணிட்டு இன்னைக்கு இவங்களோட சித்தாந்தத்துக்கு ஆதரவா அவர் இல்ல, அதுக்கு நேர் எதிரான ஒரு பொசிஷனை எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்கு வந்துட்டு முடியல, அப்படியே கத்துறாரு, பைத்தியம் மாதிரி, ஒரு மென்டல் மாதிரி ஆயிட்டாரு. அப்படியே துரைமுருகன் வந்துட்டு தெளிவான ஆளுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் அவரோட சேனல் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் நம்ம. இப்பதான் நமக்கு அந்த மேல வெறுப்பாய் போச்சு. அப்படி இருந்த ஒரு ஆளு இந்த இந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் முழு பைத்தியமாவே மாறிட்டாப்ல. அந்த மாநாட்டுல மாநாட்டுக்கு போயிட்டு கார்ல உக்காந்துட்டு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல சொல்றாரு, இவ்வளவு பெரிய பத்து லட்சம் பேரு கூடுற ஒரு மாசான கிரௌட்ல சின்ன சின்ன குளறுபடிகள், சின்ன சின்ன ஒரு சின்ன அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும், அதை வந்துட்டு நீங்க பெருசு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீடியாக்களுக்கு சொல்றாரு. ஆனா இந்த மாநாடு முடிஞ்சு இவங்களுக்கு அகேன்ஸ்டா பேசிட்டாருன்னதுமே உடனே அப்படியே உள்டாயிட்டாரு. மாநாட்டுல வந்துட்டு சேரை ஒடிக்கிறது தான் வந்துட்டு தொண்டர்களா நாகரிகமா, இல்ல மாநாட்டுல வந்துட்டு கிளீன் பண்ணாம போனதான் நாகரிகமா அப்படின்னு சொல்லிட்டு அதே வார்த்தையை தான் அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னாரு. இதெல்லாம் நடக்கதான் செய்யும் மாஸ் கிரௌட் இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப எந்த அளவுக்கு கருத்துக்களோட முரண்படுறாங்கன்னு பாருங்க. அப்போ வந்துட்டு உங்களை எதிர்த்துட்டாங்கன்னா அவங்க தமிழர் இல்ல, உங்களை எதிர்த்துட்டாங்கன்னா அவங்க நல்லவங்க கிடையாது, உங்களை எதிர்க்கிற வரைக்கும் தான் அவங்க நல்லவங்க. இது என்ன மாதிரியான போக்கு? இது நாம் தமிழரோட கட்சி வந்துட்டு இவ்வளவு நாள் நம்ம நம்பிக்கையா இருந்தோம். உண்மையிலேயே நான் வந்துட்டு நான் namtamilar கட்சியை விமர்சிக்கவே கூடாது அப்படின்ட்டு இருந்தவன் நானே இப்போ உங்களை விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு கோவம் அந்த அளவுக்கு வருது. நீங்க செய்யற அந்த செயல்பாடுகளை பார்த்து. seeman அண்ணன்ல இருந்து துரைமுருகன்ல இருந்து எல்லாருமே வசைப்பாடி கரைச்சி கொட்டுறாங்க, சாபம் விடுறாங்க லிட்ரலா. விஜய் ரசிகர்கள் பொறுக்கிகள், விஜய் ரசிகர்கள் வந்து பரதேசிங்க, விஜய் ரசிகர்கள் வந்து புறம்போக்குங்க, விஜய் ரசிகர்கள் வந்து விஜய் வந்து கூமுட்டை, விஜய் வந்து தற்குறி, லாரியில அடிச்சு செத்து போயிடுவன்றது, காணாம போயிடுவன்றது, இது என்ன மிரட்டல்கள்? இதுதான் அரசியல் நாகரிகமா இல்ல தமிழனோட அரசியல் நாகரிகமா? இதுதான் ஒரு குரூப் கிளம்பி இருக்கு, விஜய் அவர்கள் தமிழனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணானுங்கன்னு தெரியல. தம் விஜய் அவர்கள் தமிழர் இல்லைன்னா அதை எவன்டா சொல்லணும்? நீங்க யாரா சொல்றதுக்கு? அவரை தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு நீங்க என்ன அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க? seeman அவர்களே மலையாளின்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்ப விஜயலட்சுமி என்றவங்களோட அந்த விமர்சனத்தையே நம்ம ஏற்கல. ஒரு பெண் வந்துட்டு ஒரு அரசியல் தலைவரை இத்தனை நாள் வந்துட்டு சமூக ஊடகங்கள்ல ஒரு தலைவரோட பேரை வந்துட்டு இந்த அளவுக்கு தரக்குறைவா கெடுக்கிறதுன்றது ஒரு தவறான செயல், இழிவான செயல் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமிக்கு அகேன்ஸ்டா தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். நீங்க செஞ்சது உங்களை அட்டாக் பண்ணும்போது நீங்க ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி விஜய் அவர்களை சாபம் விடுறதும் சபிக்கிறதும் அவங்கள வசைப்பாடுறதும் ஒப்பாரி வைக்கிறதும் கரெக்டுனா, விஜயலட்சுமி உங்களை செய்யறதும் வச்சு செய்யறதும் நியாயம் தான் சொல்லணும். அப்ப அந்த அளவுக்கு நீங்க துரைமுருகனுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நல்லா புரியணும். நீ வந்து இந்த ஆன்லைன்ல வந்து சாட்டைன்ற சேனலை வச்சு நீ தினமும் விஜய் சாரை வந்துட்டு நீங்க திட்டி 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 தீர்த்தா கூட உனக்கு வேணும்னா அவருக்கு அகேன்ஸ்டா இருக்கிற எதிர்ப்பு அலைகள் வேணா உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபரா மாறலாம். ஆனா உங்களோட அழிவுக்கு ஆரம்பமாயிடுச்சுன்னு சொல்லணும். இப்ப நீங்க துள்ளிட்டு இருக்கிறது எதுக்காகன்னு தெரியும். உங்ககிட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸை உங்க கட்சியில இருக்கிற மொத்த ஜனத்தையும் அப்படியே லம்பா தூக்கிட்டாரு விஜய் சார் அப்படின்றது தானே உங்களோட பிரச்சனையே. இப்போ கேட்டா வந்துட்டு எங்க கட்சியில இருந்து யாரும் போலன்னு சொல்லுவீங்க. உங்க கட்சியில இருந்து யாருமே போகலைன்னா எதுக்காக இந்த கோபம் உங்களுக்கு? எதுக்காக இந்த வெறுப்பு, தனி மனித வெறுப்பு எதுக்கு? இத இதை நாம சொன்னோம் அப்படின்னு சொன்னா நம்மளை வந்துட்டு இல்ல அரசியல் தெரியாம தற்குறீங்க, ரசிக மனப்பான்மையில சப்போர்ட் பண்றாங்க. ரசிக மனப்பான் ரசிக மனப்பான்மையே கிடையாது நமக்கு. யாருக்கும் ரசிகரும் கிடையாது. நாம அரசியல் நாகரிகமா நடக்கணும், அவ்வளவுதான் நமக்கு. விஜய் சார் புதுசா வந்திருக்கிறாரு. புதுசா வந்தவங்கள வாழ்த்தி வரவேற்கிறது தான் நம்ம நாகரிகம். உதயநிதி அவர்களே அவங்கள தான் விமர்சிச்சாரு. உதயநிதி அவர்களே மாநாட்டுக்கு கா முந்தின நாள் காலையில வரைக்கும் நாங்க வரவேற்கிறோம் வாழ்த்துறோம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள நேர் எதிராக வந்துட்டு திராவிடம் தான் என்னோட எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு இவருக்கு அகேன்ஸ்டா மாறுறாங்க. அப்ப கூட அவங்க வசை பாடலை. நீங்க தான் வந்துட்டு தெருவுக்கு தெருவு இந்த கொலாயடி சண்டையில பெண்கள் வந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரி நீங்க தான் ஒப்பாரி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க. இது என்ன மாதிரி ஒப்பாரி? நீங்க இது செய்ய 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 நீங்க வேணா நாடகம் போடலாம். விஜய் கட்சியில இருந்து எங்க கட்சிக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா டிராமா வேணா பண்ணலாம். ஆனா உங்க கட்சியிலிருந்து மொத்த பேரும் கொத்து கொத்தா விஜய் கட்சியில போய் சேர்றதுக்கு இது சரியான தருணம். நீங்க இதையே ஃபாலோ பண்ணுங்க. உங்களால கட்சி வளர்ந்தது, இனிமே உங்களாலேயே கட்சி அழிய போகுது. உங்க ரூட்டை மாறி உங்களோட எதிரி யாருன்னு தெரியாம உங்க எதிரியை மறந்து தேவையில்லாம இவரை பிடிச்சி நீங்க வந்துட்டு கடிச்சு வச்சுன்னு திரியுறீங்க. உங்களோட சித்தாந்தம் என்ன? உங்க சித்தாந்தத்துக்கு யார் எதிரி? நீங்க யாருக்காக இந்த அரசியலுக்கு வந்தீங்க? யாரை பத்தி தூக்கி உயர்த்தி பேசுறதுக்காக வந்தீங்க? அதை செய்யுங்க. யாரை எதிர்க்கணுமோ அவங்கள எதிருங்க. ஆனா தேவையில்லாம விஜய் சாரை பிடிச்சின்னு தொங்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட அழிவுக்கு ஆரம்பம். உங்க அழிவு காலத்தை உங்களோட கட்சி காணாம போறதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் உங்க கட்சி காணாம போறதுக்கான அடித்தளத்தை நீங்க போடுறீங்கன்னு தான் சொல்லணும். நன்றி.
நடுவுல.
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.